கோவில்பட்டி நகர் பகுதியில் ஆக்கிரமிப்புகளை எவ்வித பாரபட்சம் இல்லாமல் அகற்ற வேண்டும், மார்க்கெட் வழியாக மினி பஸ்கள் இயக்க வேண்டும் என்று மதிமுக, பாஜக, ஃபார்வர்டு பிளாக் உள்ளிட்ட கட்சியினர் மற்றும் சமூக நல அமைப்புகள் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகரில் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கும் ஆக்கிரமிப்புகளை எவ்வித பாரபட்சம் இல்லாமல் அகற்ற வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு ஆகும் செலவுகளை ஆக்கிரமிப்பாளர்களிடம் வசூல் செய்ய வேண்டும், சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கோவில்பட்டி நகராட்சி மார்க்கெட் வழியாக மினி பஸ்கள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் மார்க்கெட் பகுதியில் செயற்கையாக போக்குவரத்து நெருக்கடி உருவாக்கப்படுவதாகவும் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக நல அமைப்பினர் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் மதிமுக நகர செயலாளர் பால்ராஜ், சிவந்திப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மணிவண்ணன், பாஜக நகர தலைவர் காளிதாஸ், தமிழ்நாடு முக்குலத்தோர் தொழிலாளர் நலச்சங்கத்தின் தலைவர் ராமகிருஷ்ணன், தமிழ் பேரரசு கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் வேல்முருகன், மதிமுக நிர்வாகி கோடையடி ராமச்சந்திரன், அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் மாவட்ட செயலாளர் செண்பகராஜ், யோகா மாஸ்டர் முருகன், அகில இந்திய பசும்பொன் முன்னேற்றக் கழகத்தினை சேர்ந்த வெள்ளத்துரை பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.